குன்று இருக்கும் இடத்திலெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்வார்கள். அப்படி ஆலய தரிசனத்தில் இன்று நாம் காணவிருப்பது குன்றத்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். வாருங்கள், நாமும் இந்த கோவிலை தரிசிக்கலாம். இந்த கோவில் இருப்பது குன்றத்தூர் என்ற இடம். இந்த இடம் சென்னையில் இருந்தாலும் இது காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தது. இந்த கோவில் கட்டப்பட்டது குலோத்துங்க சோழன் ஆட்சி காலத்தில்தான். சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த கோவில் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் தலவிருட்சம் என்பது வில்வ மரமாகும். இந்த கோவிலுக்கு தனிச்சிறப்புகள் பற்றி நாம் காணலாம். இந்த கோவிலின் ஒரு முக்கியமான அம்சத்தை இந்த வீடியோவின் கடைசியில் நான் சொல்கிறேன். அதற்கு முன்பாக நாம் காணவிருக்கும் முக்கிய அம்சங்கள்: இந்த கோவிலின் தலவிருட்சம் வில்வ மரம், அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாகும். பாம்பன் சுவாமிகளும் இந்த கோவிலில் வந்து பூஜித்து பாடிய தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோவிலில் விசேஷ நாட்கள் என்பது வைகாசி விசாகம், தைப்பூசம், கந்தசஷ்டி, கார்த்திகை மற்றும் பங்குனி உத்திர நாட்களில் இந்த கோவிலுக்கு மிகுந்த விசேஷமாகும். பெரிய புராணத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார் பெருமான். அந்த சேக்கிழார் பெருமான் பிறந்த இடம் இந்த குன்றத்தூர் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த தகவல் நமக்கு.
அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று.
இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் திருமண தடை நீங்க அவர்களது வேண்டுதலை வைத்து வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஒரு ஐதீகம் இந்த கோவிலில் இருக்கின்றது. இந்த கோவிலுக்கு நாம் படியேறி நடந்தும் செல்லலாம். பைக் மற்றும் கார்கள் செல்வதற்கான தனி இடமும் உள்ளது. படியேற முடியாத கஷ்டப்படுபவர்களுக்காக பைக்கும் காரும் நேராக மேலே சென்றடையும் வசதியும் ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த கோவிலில் முக்கியமான சிறப்பு அம்சம் என்னவென்பது, முருகப்பெருமான் இந்த கோவிலில் வடக்கு நோக்கி காட்சியளிக்கின்றார். எந்த ஒரு முருகன் கோவிலிலும் வடக்கு நோக்கி அவர் காட்சியளிக்கவில்லை. இதுதான் இந்த கோவிலின் தனி சிறப்பு என்பது.